எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் கொஞ்சம் வித்தியாசமாக சில்லி வாழைக்காய் தாங்க பண்ணியிருக்கேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஒரு வாழைக்காய் குண்டு குண்டாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். 1/4 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் வந்து சால்ட்டு, 1/4 ஸ்பூன் வந்து கல் உப்பு, அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகா, அதுக்கப்புறம் 1/2 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், சும்மா வீட்டு மிளகாத்தூள் தாங்க அது, 1 ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறம் குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பொடியாக கட் பண்ண பூண்டு 10 பல், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம். வெங்காயத்தை குண்டு குண்டாக கட் பண்ணிவிட்டு கையில் உதிர்த்துருங்க, அது அப்படியே ஷேப்பாக அழகாக வந்துடும். இப்போ வந்து நல்லா தண்ணி வடிகட்டிட்டு வாழைக்காயில் சால்ட்டு, மிளகாத்தூள், அரிசி மாவு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அப்படியே பெசரிக்கங்க. தண்ணி எதுவுமே ஊற்ற வேணாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வைங்க. அந்த காரம் எல்லாமே அதில் ஊறி இருக்கும். இது வீட்டு மிளகாத்தூள் தாங்க. இது 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அதே வாணல் ஒன்று வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் 4 காஞ்ச மிளகாயும் தக்காளியும் வந்து போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வேக வைங்க. இது வெந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இது அப்படியே ஆற வச்சுருங்க. ஒரு கிண்ணத்தில் ஊற்றி ஆற வச்சுருங்க. ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிடுங்க. நெய் வந்து வாசனைக்கு சூப்பராக இருக்கும். இது நான் எந்த மசாலாவும் கலக்கலை, சும்மா ஆர்டினரியாக தான் செய்கிறேன். இதில் குடமிளகா மட்டும்தான் சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். கரம் மசாலா சேர்த்துருக்கேன், வேறு எதுவும் கலக்கலை. நான் வீட்டு மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து பெரட்டின வாழைக்காவை வந்து இதில் போட்டுருங்க. அப்படியே அப்படியே சிம்மிலேயே மூடி வைங்க. அப்படியே ஃப்ரை ஆகும். நீங்கள் சாதா வாணலாக இருந்தால் நம்ம திறந்து திறந்து கிளறி விடணும். இந்த மாதிரி நான்ஸ்டிக்காக இருந்தால் சிம்மிலேயே வச்சா அப்படியே மொறு மொறுன்னு நல்லா செவந்து அப்படியே வெந்தும் இருக்குங்க. ஏன்னா இது ஒரு தடவை தான் நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். அடுத்த தடவை வந்து இது வேக வைக்க போதில் அப்படியே தான் எடுத்து வைக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் ஆறின தக்காளியும் காஞ்ச மிளகாவும் அரைச்சி வச்சாச்சு. இப்போ இந்த ஃப்ரை பண்ண வாழைக்காவை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போ வந்து இதுலேயே கொஞ்சம் எண்ணெய் இருக்குது. ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் சீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பூண்டு சேர்த்துருங்க. கட் பண்ண பூண்டை சேர்த்துருங்க. இது வந்து ஒரு செகண்ட் அப்படியே வதக்குங்க. இது வந்து நல்லா வதங்கணுன்னா இல்லை, ஒரு செகண்டு வதங்கினா போதும். ஏதோ எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் செஞ்சேன். பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் எனக்கு தெரிஞ்சதை நான் யோசித்து நானே இது பண்ணேன். பன்னீர் ஸ்டைலில் இது பண்ணேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ண வெங்காயம் போட்டேன். ஒரே ஒரு பச்சை மிளகா, எங்கள் வீட்டில் ரெட்டாக இருந்தது பச்சை மிளகா, அதையும் அதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு ஃப்ளேவருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கட் பண்ண வந்து கட் பண்ண குடமிளகாவும் போட்டாச்சு. அந்த மீதி இருந்த கல் உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ ஓரளவுக்கு நீங்கள் வதக்கினா போதும், ரொம்ப வதக்க வேணாம். க்ரன்ச்சியாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த அரைச்ச தக்காளியும் காஞ்ச மிளகாயும் அரைச்சோம் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துருங்க. மிக்சி ஜார் தண்ணியை கழுவி அப்படியே வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கிடுங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ அந்த மிக்சி ஜார் தண்ணியை அதில் ஊற்றிடுங்க. இப்போ தண்ணிலாம் வந்து நம்ம இல்லாமல் தான் இந்த வாழைக்காய் சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம வேகெல்லாம் வைக்க போகிறதில்ல வாழைக்காவை. இப்போ லாஸ்ட்டாக இந்த கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஹையில் வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிடும். இப்போ வாழைக்காவை சேர்த்து சும்மா இந்த பக்கம் ஒரு 2 கலரு, அந்த பக்கம் ஒரு 2 கலரு, அவ்வளோதான். ரொம்பவே நம்ம இது பண்ண வேணாம். ஏன்னா வாழைக்காய் வந்து அந்த ஃப்ரை பண்ணது அந்த டேஸ்ட் அப்படியே இருக்கும். ரொம்ப வேகலாம் வைக்க வேணாம். இப்போ லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அருமையான சைட் டிஷ்ஷு. தேங்காய் பால் சாதம், பிரிஞ்சி சாதம், ஃப்ரைட் ரைஸ்க்கு அருமையாக இருக்கும்.